வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவி பறிபோகப் போகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்டுள்ள இறுதி தீர்ப்பானது எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. அதாவது, கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் எடப்பாடி தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிட்டார். அப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்த பொழுது சொத்து பட்டியலில் பல குளறுபடிகளை எடப்பாடி செய்ததாக மிலானி என்பவர் சேலம் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை கொடுத்து வழக்கு பதிவு செய்தார். இந்த விசாரணையானது உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை ஆரம்பத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடும் செய்தார். ஆனால் இந்த வழக்கானது காவல்துறையினர் விசாரணை செய்வதற்கு தடை போட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கிட்டத்தட்ட பல மாதங்களாக விசாரணை நடைபெறாமல் இருந்துள்ளது. இந்த வழக்கின் திடீரென்று மிலானி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கு மேல்முறையீடு செய்வதற்கு முயற்சி செய்த பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களது வழக்கை காவல்துறை விசாரணை செய்யலாம், தடை நீக்கப்பட்டது என்றும் தெரிவித்துவிட்டது நீதிமன்றம். மேலும் இந்த மனு எதிராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல்முறையீட்டு மனு ஒன்றையும் இரண்டாவது முறை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். ஆனால் அந்த மனுவானது நீதிபதி மகாதேவன் தள்ளுபடி செய்து உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளார். இதனால் அவரது சொத்து பட்டியல் உண்மைதானா, அதில் கோளாறு உள்ளதாக புகார் அளித்த மிலானி என்பவர் சொல்வது உண்மையா என்பதை கண்டறிவதற்கு தனிப்படையும் தற்பொழுது நீதிமன்றம் அமைத்துள்ளது. இறுதியாக விசாரணையில் ஒட்டுமொத்த விவரங்களும் சேகரிக்கப்பட்டு அதில் எடப்பாடி சொத்து பட்டியலில் புகார்களும் குளறுபடிகளும் இருப்பது உண்மையாக வந்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமியின் எம்எல்ஏ பதவியை பறிப்பது உறுதியாகிவிடும். குறிப்பாக எடப்பாடி தொகுதியில் மீண்டும் எலெக்ஷன் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது எம்எல்ஏ பதவி பறிபோவது உறுதிதான். ஏனென்றால் மிலானி என்பவர் அதிகாரப்பூர்வமான ஆவணங்களை சேகரித்து இத்தனை வருடங்களாக நீதிமன்றத்தில் நடையோ நடையாக அலைந்து திரிந்து எடப்பாடி குற்றவாளி என்பதற்கான அனைத்து சாட்சிகளையும் சேகரித்து வைத்திருக்கிறார். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி நேரத்தில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து அதற்கான தண்டனையை நிச்சயமாக பெறுவார் என்றும் கூறப்படுகிறது. அதிமுகவின் பொதுச் செயலராக இருக்கக்கூடியவர் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்தால் நிச்சயம் இது வேட்பாளராக நியமிக்கப்படக்கூடியவர்களுக்கு பாதிப்பையும் எடப்பாடி பதவியை பறிக்கக்கூடிய வகையில் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் அழுத்தத்தையும் கொடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது.